அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. எங்கோ உயிரிழக்கின்ற பாலஸ்தீனர்களுக்காக 80 அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களிலும் உலகெங்கிலும் சிறையிலே வாடுகின்ற இளைய தலைமுறையினர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மே 3ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 12ஆம் தேதி வரைக்கும் பல்கலைக்கழக மாணவர்கள், குறிப்பாக கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காம்பவுண்டுக்கு வெளியில். அதிலே நேற்று 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் ஒரு நாள் உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த மக்கள் உடைய அறப்போராட்டங்களெல்லாம் யாருடைய கண்களையும் திறக்கவில்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது என்றாலும், யூத மாணவர்களும் அதில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெரிகின்ற போது மனிதம் மரணித்து விடவில்லை, அது எல்லா மதங்களையும் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று மிகப்பெரிய செய்தியை நாம் பெற முடிகிறது. கேம்பஸ் புரொட்டஸ்ட் செய்திகளுக்கு அப்புறம் வருவோம். அதற்கு முன்னால் நேற்று குளவிகள் கொட்டி இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்த கதையும் காயம்பட்ட கதையும் நாம் பார்த்தோம். அந்த இஸ்ரேலிய இராணுவத்துக்கு நார்தன் இஸ்ரேலில், அதாவது வடக்கு இஸ்ரேலில் லெபனானுடைய பார்டரில் நேற்று ஒரு பெரிய அசம்பாவிதம். ஐன் நக்குபா என்ற இடத்தில் ஒரு 12 ராக்கெட்டை அடிச்சிருக்காங்க. யார்? ஹிஸ்புல்லா. அந்த இடத்தில் தீப்பிடித்து இருக்கிறது. 12 தீயணைப்பு படைகள் வந்து அந்த தீயை அணைத்திருக்கின்றன, முடியவில்லை, படர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஹெலிகாப்டரில் வந்து தண்ணியை ஊற்றி இதர ரசாயன பொருட்களை எல்லாம் தூவி அந்த தீயை அணைக்க பார்த்திருக்கிறார்கள். அது பரவிக்கொண்டே இருக்கிறது. அதை என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஏர் அல் நிகாம் என்ற இஸ்ரேலிய தீயணைப்பு படையின் தலைவர் 18 தீயணைக்கும் 58 தீயணைக்கும் படைகளோடு வந்து அதை அணைத்து பார்த்திருக்கிறார். அந்த தீ பரவி கொண்டே இருந்திருக்கிறது. இது என்ன அதிசயமாக இருக்கிறது என்று அவர்கள் அந்த தீயை அணைக்கின்ற மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் சைரன்கள் ஒலித்திருக்கின்றன, இன்னும் அதிகப்படியான ஏவுகணைகள் உங்களை நோக்கி வருகிறது என்று.
ஆகவே அவர்கள் இது ஒரு அதிசய தீயாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கிடையில் ஒரு பெரும் பகுதியை அவர் அந்த தீ அணைத்து விட்டது. ஆக இப்பொழுது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் மிகப்பெரிய ஹெட்டேக்காக, மிகப்பெரிய ஆபத்துகளை விளைவிப்பதாக இருக்கிறது. கலீலி தனியாக போக வேண்டும், அது என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பது, அதை செயல்படுத்துகிறார்களா எடுத்த முடிவை என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக ஹிஸ்புல்லா இஸ்ரேலை உடைத்தது மட்டுமல்ல, எரிக்கவும் செய்கிறது. அதோடு இஸ்ரேலுக்கு உள்ளால் வந்து கொண்டும் இருக்கிறது என்பதுதான் செய்தி. அடுத்தது ஹிஸ்புல்லாவினுடைய சைடையில் ஜல்லல் ஆலம் என்ற இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த ஸ்கை எக்யூப்மெண்ட்டை முழுதாக அடித்திருக்கிறார்கள். ரெனிதா சைட்டை அடித்திருக்கிறார்கள். அவர்கள் வழக்கமாக தாக்குகிற மூர்த்திலா போன்ற இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். இப்படி இந்த தாக்குதல் இப்பொழுது 90 கிலோமீட்டரையும் தாண்டி இஸ்ரேலுக்குள்ளால் போகிறது. இஸ்ரேல் வேறு வழி இல்லாமல் பிரான்ஸ் நாட்டிடம் பணம் தருகிறோம், ஹிஸ்புல்லாக்கே நாங்கள் பணம் கொடுக்கிறோம், கொஞ்சம் அந்த நார்தர்ன் இஸ்ரேல் பகுதியை, அதாவது சதர்ன் லெபனான் பகுதியை கொஞ்சம் அமைதி காக்க சொல்லுங்கள் என்று சொன்னால், நேற்று ஹிஸ்புல்லாவும் லெபனானும் சொன்ன பதிலை they have poured clean water into the hands of Israel and France என்று சொல்லியிருக்கிறார்கள். தெளிவாக அது முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றது. இனி இவர்கள் பெரிதாக இன்று உலகமகா யுத்தம் போல், அதாவது நம்மையெல்லாம் கண்களை மறைக்கிறது. எப்படி என்று சொன்னால், ரஃபா என்ற ஒரு பெரிய நாட்டை இஸ்ரேல் என்ற வல்லரசு அமெரிக்கா என்ற இனப்படுகொலைகளின் தலைவனின் தலைமையில் ஆக்கிரமிக்க சென்றிருக்கிறது என்று. அதை ஒரு இஸ்ரேலிய எக்ஸ்பர்ட் ஹானியல் டெல்ஹி என்பவர் நேற்று ரஃபாவை எட்டி பார்த்துட்டு வந்து சொல்கிறாரு, எப்பா 5 நாட்களாக இவர்கள் ரஃபானுடைய பிளெயின் லேண்ட்ஸ், அதாவது அந்த சமவெளி பகுதிகளில் ஹமாஸே இல்லாத பகுதிகளில் தான் முன்னேறி இருக்கிறார்கள். அபு சலோம், அபு கரீம் சலோம் அந்த ஏரியாவை, அந்த வாயிலை இவர்கள் எடுத்தவுடனே பிடித்து விட்டோம் என்று சொன்னார்கள். அங்கு இன்னும் சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் போராளிகள் குழுக்கள் அது அவர்களிடத்தில் இருக்கிறது, நாங்கள் மீட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று தான் சொல்லுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். Ambushes, booby traps, attacks on barricaded houses and burning of Merkava tanks. அதாவது திடீர் தாக்குதல்கள், சுரங்கம் போல காட்டிட்டு உள்ள விட்டு அடிக்கிற பூபி ட்ராப்ஸு, அடுத்தது இவர்கள் போய் குழுமக்கூடிய இடங்களை குறிவைத்து தாக்குதல், மெர்காவா டாங்கிகளை எரிப்பது, இவையெல்லாம் பார்க்க போகும்போது ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்வேன். போராளிகள் குழு மிக தெளிவாக திட்டம் போட்டு நமக்கு சாவு குழியை அங்கே ஏற்கனவே தோண்டி விட்டார்கள். அதனால் ரஃபாவை நீ என்ன செய்தாலும் ஹமாஸை அழிக்க முடியாது, நீ தோல்வியின் இன்னொரு முகத்தை தான் எழுதி கொண்டிருக்கிறாய் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆரோன் டேவிட் மில்லர் என்ற அமெரிக்காவினுடைய நோக்கர் சொல்கிறார், Hamas on the way of clear victory, அதாவது ஃபதுஹுல் முபீன் என்று சொல்லக்கூடிய தெளிவான வெற்றியின் பக்கம் அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் என்று ஆரோன் டேவிட் மில்லர் என்ற ஆராய்ச்சியாளர் சொல்கிறார். அடுத்து, உன்னால் முடிந்ததெல்லாம் நீ என்ன செய்கிறாய், ஆஸ்பத்திரி அடிக்கிற, அப்பாவிகள் மீது குண்டு போடுகிற. அதுலேயும் நேற்று பெரிய அளப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு 35 பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் நேற்று வரைக்கும் மொத்தமாக உயிரிழந்தவர்கள் 34,971, காயம்பட்டவர்கள் 78,641. இப்போ புதுசாக ஒரு தலைப்பு வருது இதில், இஸ்ரேலிய தாக்குதலால் நேற்று வரை இறந்தவர்கள், நேற்று வரை காயம்பட்டவர்கள், அதுக்கு பிறகு காசால மீடியா ஷஹீது, அதாவது ஊடகத்துறையில் தியாகம் செய்தவர்கள் அல்லது ஷஹீது என்ற அந்தஸ்தை அடைந்து இறைவனிடம் நேரடியாக சென்றவர்கள் என்ற ஒரு எண்ணிக்கையை புதிதாக தருகிறார்கள். அது 143 பேர். இதை தவிர நீ செய்தது ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாம் கான் யூனிஸு, நார்தன் காசா இங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ ஹெல்வி, அதாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் இஸ்ரேல், அவன் நேற்று ரொம்ப கடுமையாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கான். இதை சேனல் 13 சொல்லுது. நான் சொன்ன எக்ஸ்பர்ட் ஹேனியல் டெல்ஹி என்பவருடைய ஆய்வறிக்கையை தன்சிம் என்ற செய்தி நிறுவனம் நமக்கு தருகிறது. இந்த ஆரோல் டேவிட் மில்லர் சொன்ன தகவலை நியூயார்க் டைம்ஸ் தருகிறது. இந்த சேனல் 13 ஹெல்வியினுடைய செய்தியை சொல்லுகிறது. நேர ரஃபா நெத்தன்யாகுவை பார்த்து சொல்லியிருக்கான், இங்கே பாரு, அடிக்கு மேலே அடி வாங்கி நம்ம மக்கள் எல்லாம் அப்பாவித்தனமாக இறந்து கொண்டு இருக்கிறார்கள். இது எதனால் என்று சொன்னால், நீ அரசியல் முடிவுகளை எடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாய். நீ ஒரு தினம் இறங்கிட்டா அந்த மக்கள்லாம் நிம்மதியாக இருப்போம் என்று சொல்லுகிறார்கள் உன்னுடைய சுயநலத்துக்கு. இது யார் சொல்றா? நெதன்யாகு பிரைம் மினிஸ்டர், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் படைகளின் தளபதி ஹெல்வி சொல்லுகிறார். உன்னோட நீ முட்டாள்தனமான முடிவு எடுப்பதாலும் அரசியல் முடிவுகளை எடுக்காமல் ரஃபாக்கு போவேன் அங்கே போவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனாலையும் தான் நம்ம பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறோம். அவர் சொல்லியிருக்காரு, ரஃபானுடைய ஆக்கிரமிப்பு என்பது, ரஃபாவின் மீது காலால் படையை தரவெளி தாக்குதலை நடத்துவது என்பது உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்பதை வெட்கமின்றி ஒத்துக்கொள் என்று சொல்லியிருக்கிறார். அவ்வளோ கோபமாக பாஞ்சிருக்கார். ஆனாலும் அவனுக்கு சூடு சொரணம் வராது. இப்போ என்ன தெரியுமா, இஸ்ரேலில் உள்ள பெற்றோர்கள், எந்த பெற்றோர்கள் தெரியுமா? காசால யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த பெற்றோர்கள் நேற்று வார் கேபினெட்டுக்குள்ளால புகுந்து ஒவ்வொரு மினிஸ்டராக பார்த்து எங்களுடைய பிள்ளைகள் முக்கியமாக கவனிக்க வேண்டும், உங்களுக்கு எதிராக மியூட்டினி பண்ண இருக்கிறார்கள், இராணுவ கலவரம் பண்ண இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் இப்பொழுது என்னோட ஒரு தாய் சொல்கிறார், என்னோட மகனுடைய யூனிட்டை திரும்ப ஜபாலியாவுக்கு போ என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஏற்கனவே எங்களிடத்தில் 5 மாதங்களாக ஜபாலியாவை பிடித்து விட்டோம் என்று சொன்னீர்கள். இப்போ பெய்த் ஹானோன், பெய்த் லோஹியா, அல் ஜெய்தூன் இந்த இடங்களுக்கெல்லாம் போங்கள் என்று எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சொல்கிறீர்கள். இதுவரைக்கும் எங்களை ஏமாற்றி கொண்டுதானே இருந்தீர்கள், முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு எதிராக காசாவிலேயே உங்களுக்கு எதிராக போராடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை செவி மடுக்கவில்லை, அப்படியே சொல்றாங்க, அதை செவி மடுக்கவில்லை. இதை எல்லா இஸ்ரேலிய ஊடகங்களும், குறிப்பாக அரசு என்ற பத்திரிகை அதை பெரிதாக போட்டு காட்டுகிறது. அவர்கள் கேட்கவில்லை, தெருவிலே இறங்கி போராடி இருக்கிறார்கள். நான் ஒரு 5 நாட்களுக்கு முன்னால் உங்களுக்கு இந்த செய்தி தொகுப்பிலே சொன்னேன், ஒரு 600 காசாவிலே இறந்து போன காசாவிலே போராடுகின்ற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் வேண்டாம் இந்த ரஃபா இன்வேஷன் என்று சொன்னார்கள். இப்பொழுது 5வது நாளாக நீ ஒன்றும் அங்கே சாதிக்க முடியல. நேற்றும் பூபி டிராப்ஸ் வச்சு காய்ச்சிருக்கான், அடி நிமிர் நிமிர் நிமிர்த்துருங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? ரஃபாவை சிறந்த பேஸாக ஆக்கிக்கிட்டு அபு கரீம் சலூம் அந்த ஓப்பனிங் அந்த திரை ஈஜிப்டுக்கு இதுக்கும் இடையே உள்ள நுழைவாயில தாக்கிருக்கான். அந்த அளவுக்கு வசதி இருக்கு. இன்னும் பாருங்க, ஒரு முடிவு. இப்போ நீ நார்தன் காசாவுக்கு திரும்ப போகணுங்கிற, எங்கள்கிட்ட என்ன சொன்ன, 6 மாதத்துக்கு முன்னாடியே நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய வடக்கு காசா எங்கள் கையில் இருக்குன்னு சொன்ன. இது யார் கேட்குறா? நம்ம இல்லை, ஹீப்ரு பத்திரிகைகளும் போராடுபவர்களுடைய போர்க்களத்தில் நிற்பவர்களுடைய பெற்றோர்களும் சொல்லுகிறார்கள். இப்போ நீ நார்தன் காசாவுக்கு போகணும்னு சொன்ன, இவ்வளோ நாள் என்ன கிழிச்ச? ஒன்றும் இல்லை. இப்போ கான்யூனிஸுக்கும் திரும்ப போகணுங்கிற, கான்யூனிஸில் அவன் கல்யாணம் இதெல்லாம் பண்ணிட்டு பெரிய இதில் சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, ஒரு இடத்தை பிடித்து விட்டோம் என்று. இது யார் சொல்கிறான்னா, இராணுவ வீரர்கள், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய காசாவில் செத்து மடிந்து கொண்டு இருக்கின்ற, இனி சாவ இருக்கின்ற அந்த மகன்களுடைய தாயார் சொல்கிறார்கள், உனக்கு ஒரு முடிவெடுக்க தெரியல, ஒரு இடத்த பிடிச்சா அதை எப்படி உன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டேன்னு. நானே இதில் இந்த நம்ம சேனலில் பலமுறை கமெண்ட் அடிச்சிருக்கேன், ஏன்டா பிடிச்சா அந்த இடத்துக்கு ஏன் திரும்ப போற, கான்யூனிஸுக்கு திரும்ப போவேன், இதுக்கு திரும்ப போவேன், நீ பிடிச்சிருந்தா உன் கண்ட்ரோல் எல்லாம் இருக்கணும், ஏன் விட்டுட்டு விட்டுட்டு ஓடுற? கேட்டா ரெஸ்ட் அண்ட் ரீகூப்புன்னு. இப்போ அது ரஸ்ட்டுன்னு தெரியுது, அது வெறும் துருப்பிடிச்ச பொய் என்று தெரிகிறது. இப்போ நான் இதை நம்ம சொல்லலை, அங்கே போராடுகின்ற இராணுவத்தினருடைய தாய்மார்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய முடிவு முட்டாள்தனமாக இருக்கிறது, அல்லது நீ எங்களை பொய் சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறாய். அப்ப இந்த இடத்துக்கெல்லாம் திரும்ப யுத்தத்துக்கு போவானா, அது என்னடா முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தாய்மார்கள் கேட்கிறார்கள். இந்த அளவுக்கு குழம்பி இருக்கிறது. இப்பொழுது நம்ம வேற எங்கேயுமே போக தேவையில்லை.
செய்திக்கு போர்க்களத்திலே நிற்கக்கூடிய இஸ்ரேலிய பிள்ளைகளுடைய தாய்மார்களிடத்திலே போய்விட்டால் எல்லா செய்தியும் தெரிகிறது. அங்கே என்ன தெரியுமா நடக்கு? இவன் நேற்று அல் ஜைத்தூன்ல பெருசா கிழிச்சிட்டான்னா அங்க ஸ்கைலார்க்கை பிடிச்சி வச்சு இந்த அல்குஸ் பிரிகேடு இருக்கா பாருங்க, சாரா பிரிகேடு, அவனை வச்சு விளையாடிட்டு இருக்கான். இஸ்ரேலுடைய ஸ்கைலார்க்குங்கிற, அதாவது அதுக்கு கண்ணெல்லாம் உண்டு, அது வந்து பார்த்து போட்டோ எடுத்து இஸ்ரேலுக்கு அனுப்பும், உடனே அங்கிருந்து வந்து தாக்கிடுவாங்க. அதை இவன் பிடிச்சி வச்சு விளையாடிட்டு இருக்கான். இந்த ரெண்டு ஸ்கைலார்க்கை சுட்டு வீழ்த்திருக்காங்க, ரெண்டு ஸ்கைலார்க்கை கையில் எடுத்திருக்காங்க. அடுத்தது இன்னும் ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த அல் ஜைத்தூன்ல ரெண்டு ஆம்பூஸ் நடந்திருக்கு. இதை மயாதீன் சொல்லுது, அல் மயாதீன் என்ற பத்திரிகை சொல்லுகிறது. ரெண்டு ஆம்பூஸுக்கு பிறகு ஓடி போயிட்டான், நேற்று விட்ரா பண்ணியிருக்கான். இப்போ அவன் வந்து ரெஸ்ட் அண்ட் ரீகூப், நாங்கள் ஓய்வெடுத்து திரும்ப எங்களை தயார்படுத்திக்கிட்டு வந்தோம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நேற்று ஃபியரிங் ரெசிஸ்டன்ஸ், இது மூணாவது நாலாவது தடவை நான் அந்த வார்த்தையை நமது சேனலில் பயன்படுத்துகிறேன். எதிரி, அதாவது நம்மளுடைய இஸ்லாமிய போராளிகளுக்கு பயந்து விட்டு ஓடுகிறார்கள். நேற்று அல் ஜைத்தூன்ல ஓடி இருக்கான். அங்கே தாய்மார்கள்லாம் சொல்லலாம், திரும்ப திரும்ப ஜெயல்தூனுக்கு போ, லோகியாவுக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு எங்கள் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தா, நீ பொய் சொல்கிற, ஏமாத்துற அப்படின்னு. அப்போ அந்த யுத்தத்தை நீட்டிக்கிட்டே இருக்கணுங்கிறதான் அவனுடைய ஒரு பெரிய தந்திரமாக தெரிகிறது. அடுத்தது, இப்படி இங்கே உள்ள பெற்றோர்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய அளவில் நொந்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் நார்தன் காசால என்ன நடக்குன்னு சொன்னால், ஹமாஸ் தன்னை ரீபில்டு பண்ணிக்கிட்டு, யார் சொல்கிறா, ஹெரஸ் என்ற ஹீப்ரு பத்திரிகை சொல்லுகிறது, அது ஆங்கிலத்திலே அல் மயாதீன் அல் மனார் பத்திரிகைகள் நமக்கு சொல்லுகிறது. அவன் அங்கே ரீபில்டு பண்ணிக்கிட்டான், கான் யூனிஸில் ரீபில்டு பண்ணிக்கிட்டான், கம்ப்ளீட்டாக தன்னை ரீபில்டு பண்ணிக்கிட்டான்னு. என்னடா நான் 3ல 2 அழிச்சிட்டேன், அவனை கொஞ்சம் பேர் தான் உயிர் ஊசலாடிட்டு இருக்கேன்னு, அவன் ஃபுல்லாக வந்து என்ன செய்திருக்கான், தன்னை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டான். இங்கே இந்த அதிகாரிகள் சொல்லுது போல, நீ வர்றதுக்கு முன்னாடியே உனக்கு ஆம்புஸு, பூபி ட்ராப்ஸு, பேரிகேட்டட் ஹவுஸை லொக்கேட் பண்ணுறது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டானே. எந்த அளவுக்கு தெரியுமா காசால இதாக இருக்காங்க. ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சி ஒரு பையன் பண்ணியிருக்கான். தாய்மார்கள்லாம் துணியை துவைப்பதற்கு எலக்ட்ரிசிட்டி இல்லாதனால வாஷிங் மிஷின் வேலை செய்யலையாம். ஆனால் அவன் என்ன செய்திருக்கான், சோலார் வாஷிங் மிஷினை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான் ஒரு பையன். என் தாய்மார்களுக்கெல்லாம் எல்லாம் ஈஸியாக இருக்கட்டுன்னு. இப்போ நல்ல வெயில் காலம், நல்ல வெயில் அடிக்கி, அதனால கரண்ட் எலக்ட்ரிசிட்டி அவங்க இனிமே நம்பி இருக்க வேண்டாம் என்ற அளவுக்கு அவன் கண்டுபிடிச்சிருக்கான். அவனுக்கு இனிமேல் நோபல் பிரைஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. நேற்று ஒரே பாராட்டு. அந்த பாராட்டில் முக்கிய பகுதியெல்லாம் வகித்தது வாலா நியூஸு, இது இஸ்ரேலுடைய இது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலு, இவைதான் இந்த செய்திகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த அளவுக்கு அங்கே இதாக இருந்திருக்காங்க. அடுத்தால இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் இந்த யுனைடெட் நேஷன்ஸில் ஒரு பெரிய தமாஸ் நடந்திருக்கு. அதை மட்டும் நம்ம விட முடியாது. ஏன்னா பாலஸ்தீன அதாரிட்டிக்கு அதிக உரிமைகளும் அதிக அதிகாரமும் வேண்டும்னு இது பண்ணாங்க இல்லையா? ஜோர்டானில் இருந்த ஒரு ஜோர்டானோட ரெப்ரசன்டேட்டிவ் யஹ்யா சின்வருடைய படத்தை காட்டி, இனி இந்த யஹ்யா சின்வரை நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு தலைவர் பிரசிடென்ட்னு அறிவிச்சேன்னா இந்த தீர்மானத்தில் உள்ள எல்லாமே அவருக்கு போடணும். உடனே அதுக்கு பதிலாக கிர் ஹெரால்டுன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இவனை யஹ்யா சின்வரை எடுத்து காட்டியிருக்கான். அமெரிக்காவுக்கு ரொம்ப பிடித்தவர் இவர் தான், அமெரிக்காவினுடைய நண்பர் என்று காட்டியிருக்கான். அவனை வெறுப்பு எப்படின்னா, யஹ்யா சின்வருக்கு பயந்துகிட்டு தானடா எங்களுக்கு ஆயுதம் அனுப்பலை அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்கான் அங்கே. அப்போ இப்போ யஹ்யா சின்வர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்குழுவிலையும் பாதுகாப்பு குழுவிலையும் ஹீரோவா ஆகியிருக்கிறார். ஒருதன் கோவப்பட்டு சொல்றான், ஒருதன் வெறுப்பேற்றுறதுக்கு சொல்றான். அந்த அளவுக்கு அங்கே நடந்திருக்கிறது. அடுத்தது ஈராக். நாங்கள் சும்மா இருப்போமா? Iraq and Syria resistance, Islamic resistance Roman ஏர்பேஸை நாங்கள் கம்ப்ளீட்டாக அடித்து தீர்த்துட்டோம்னு சொல்லியிருக்கான். இனிமேல் சகோதரர்களே, ஒரு வார்த்தை ஒரே சென்டென்ஸில் சொல்லிடலாம், சீஸ்ஃபயர். சீஸ்ஃபயர் இல்லாமல் போனது ஹமாஸ் சகோதரர்களுக்கு கொஞ்சம் மரணம் தான் அதிகமாகதே தவிர பெரிய பெரிய நற்கொடை அருள்கொடைன்னு சொல்லணும். ஏன்னா அந்த நத்தியானு யுத்தத்தை விட்டு போக மாட்டான், அவன் மட்டும்தான். மீதி எல்லாரும் யுத்தத்தை விட்டு போறதுக்கு இருக்கான். அவன் இஸ்ரேல் அழிக்காம போக மாட்டான். இஸ்ரேல் முற்ற அழிக்கிற இப்ப திரும்ப ஒன்னிலிருந்தே ஆரம்பிக்கிறான். காசாங்கிற பெரிய நாடு இருக்கு பாருங்க, வல்லரசு, ஒரு 10,000 சதுர கிலோமீட்டர்ல இருக்கு. நீங்க அப்படிதான் இப்ப எல்லாரும் நேர்கள்ல பலருக்கு அப்படி மைண்ட் செட் வந்து போச்சு. ரப்பா ஒரு புது நாடு, அது காசாவனோட ஒரு பகுதின்னு கூட நம்ம பார்க்குறோம் இல்லை. காசா ஒரு பெரிய பெரிய வல்லரசு நாடு, பெரிய வல்லரசு நாடு. ஈரான் ஈராக்கெல்லாம் அதுக்குள்ளால தான் இருக்கு என்ன நினைக்கக்கூடிய அளவுக்கு. இந்த 218வது நாள் நான் உங்களுக்கு செய்துக்கிட்டு இருக்கேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். 218 நாளும் இஸ்ரேலை ஜெயிச்சிடாதான்னு நினைச்சிக்கிட்டு இருக்கக்கூடியவனே இருக்கிறான். உணவு இல்லை, சாப்பாடு இல்லை, ஆயுதம் இல்லை. யாருக்கு? இப்போ இஸ்ரேலில் டெல்லவிவை சுற்றி 10,000 பேர் போராடிட்டு கிடக்குறான் பாரு, எதை தின்னா பைத்தியம் தெரியலன்னு. அப்போ இதில் இன்னொரு அதனால சீஸ்ஃபயர் இல்லாமல் போனது, போர் நிறுத்தம் இல்லாமல் போனது இவர்களுக்கு. இப்போ அரபு நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு அமெரிக்காவினுடைய உண்மை முகம் வெளியில தெரிஞ்சுட்டு எது எந்த கொள்கை இவர்களுக்கு எதிராக நின்று வெல்ல முடியும் என்பது உலக மக்களுக்கு பிரகடனப்படுத்தப்பட்டு விட்டது. ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அதெல்லாம் ஒரு பெரிய இதாக தெரியுது. அப்புறம் இந்த புரொட்டஸ்ட்டு ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. இப்போ ஆரன் புஷ்மேன் ஒருத்தன் நம்ம பிப்ரவரி 25 தற்கொலை பண்ணிக்கிட்ட எரித்து கொலை செய்துக்கிட்டாங்க இல்லைங்களா, அந்த புனித ஆத்மாவினுடைய ஆத்மாவின் பெயரால் ஒரு பெரிய கேம்பெயின் நடக்கு. அவங்க வந்து 30,000 இது டேட்டாஸை ஹேக் பண்ணி அதில் இந்த போராட்ட குழுக்களினுடைய, அதாவது மாணவர்களுடைய கோரிக்கை வச்சுருக்காங்க. டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், அடுத்தது இஸ்ரேல் இருக்கக்கூடாது, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதுக்கு அதோட நேற்று நம்ம இந்து பத்திரிகை 9/5 இந்து பத்திரிகையில் ஒரு மிக நேர்த்தியான ஒரு கட்டுரை, அதை தனி வீடியோவாகத்தான் போட வேண்டும். The message from US campus protesting students. ஒரு செய்தியை மட்டும் அதில் அந்த பவுல் சக்கரவர்த்தி என்ற சகோதரி சொல்லுள்ள ஒரு செய்தியை, உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசாக கருதப்படுவது அமெரிக்கா. அது இதுவரைக்கும் அமுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் அல்லது உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும், அந்த உரிமைகளை மறுப்பவர்கள், கொலை செய்பவர்கள், இனப்படுகொலைகளை செய்பவர்களுக்கு சாதகமாகத்தான் இருந்திருக்கிறது. அன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் நிறைவரை பிடித்த வெள்ளை நிறத்தவர்களுடைய ஆட்சி ஆதரித்தது. இன்றைக்கு காசாவிலும் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் என்ற கூட்டு படுகொலைக்கு ஆயுதம், பணம் அனைத்தையும் கொடுக்கிறது. இது ஒரு வல்லரசா என்றுதான் இந்த கேள்வியை தொடங்குகிறாள் அந்த சகோதரி. நேரம் கிடைத்தால் அது தனியாக போடுவோம். நேற்று பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியிலையும் இந்த போராட்டங்கள் நடந்திருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்தில் ஒரு கணக்கெடுப்பு நடந்திருக்கு. 65% மாணவர்கள், 65% உலக மாணவர்கள் குறிப்பாக சொல்றாங்க, we like Gaza and Hamas. அதான் முக்கியம். அந்த போராளி குழுக்கள் காட்டக்கூடிய அந்த நிரந்தரமான வீரத்தை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இது வந்து அடுத்த அந்த ரிதுவான் போல்சுன்னா இப்போ எல்லாருக்கும் கதி கலங்குதுங்கிறான் எங்க இஸ்ரேலில். அப்போ இஸ்ரேல் மிகப்பெரியதொரு குழப்பத்திலும் முடிவெடுக்காத நிலையிலும் ஒற்றை மனிதனுடைய அஜெண்டாக்கு அவன் போனால் அவனோட கொடுமையானவன் வருவாங்கிறது என்னுடைய கணக்கு. இப்படி இந்த யுத்தம் பல முனையிலும் முன்னேறி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் என்ற ஐடியா அழிந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்ஸதான.